முதல்வர் ஸ்டாலினுக்கு நேற்று திடீர் தலை சுற்றல் ஏற்பட்டதால் சென்னை கிரீம்ஸ் சாலை அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார். அவரை பரிசோதித்து சிகிச்சை அளித்த டாக்டர்கள் மூன்று நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் ஓய்வில் இருப்பது அவசியம் என அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் ஸ்டாலினுக்கு PET Scanning பரிசோதனை செய்ய டாக்டர்கள் குழுவினர் முடிவு செய்தனர். அதன்படி காலை எட்டு மணிக்கு தேனாம்பேட்டை அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் முதல்வர் ஸ்டாலினுக்கு PET Scanning பரிசோதனை செய்யப்பட்டது. உடல் உள்ளுறுப்புகள், திசுக்கள் செயல்பாடு, நோய் பாதிப்பை கண்டறிய இந்த PET Scanning பரிசோதனை செய்யப்பட்டது. பரிசோதனை முடிந்து மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் சென்னை கிரீம்ஸ் சாலை அப்பல்லோவுக்கு திரும்பினார்.
சார் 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 கொஞ்சம் ஓரம் வாங்க சார்.